திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் இருபத்தி ஒன்று கோயில் மூத்த பதிகம், திருத்தில்லையில் அருளியது.
இருபத்தொன்று
உடையால் உந்தன் நடுவிருக்கும். இது இந்த பதிகம் பாடினா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கூடமும் குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னுட்டு இந்த பதிகத்தில் சொல்லப்படுது. இது இன்றைக்கி நம்ம இந்த பதிகத்தை பார்ப்போம். இந்த பதிகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பதிவுகள்லாம் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு என்னால் முடிஞ்ச சிறு முயற்சி. இதையும் எங்கள் அப்பனுடைய அருளால் தான் நம்ம பண்ணுறேன். அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பங்கு. இது வரைக்கும் நமக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் மனப்பூர்வமான எங்களுடைய நன்றியும் வணக்கம்.
நன்றி
இப்போ பதிகம் பார்ப்போம். உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதனால் அடியேன் உன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாயனை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே. என் என்று அருள் இவர நின்று போந்திடு என்னாவிடில் அடியார் உன் நின்று இவன் ஆர் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்பு உடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தானறிய முறையிட்டால் தக்க ஆறு அன்று என்னாரோ.
மகம்தான் செய்து வழிவந்தார் வாழா வாழ்ந்தாய் அடியேற்குன் முகந்தான் தாரா விடின் முடிவேன் பொன்னம்பலத்தியம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழடியார் திரள்வான் குழுமி கெழு முதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழும் அது அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்து
செய்து வழி வந்த தாய் அடியேற்கு விடிமுடிவேன் பொன்னம்பலத்து எம் முழு முதலே ஐம்புலனுக்கு மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழடியார் திரள்வான் குழுமிக்கு முதல் இருக்க இறங்கு கொள்ளோ என்று அழுது மற்ற என் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே சே
அரசே அரசே பொன்னம்பலத்து ஆடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கொத்து இரவு பகல் ஏ சற்று இருந்தே வேசற்றேன் கரை சேர் அடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியன் பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏச நிற்பார் என்னை உனக்கு அடியா அடியான் என்று பிறரெல்லாம் பேண நிற்பேன் நின்னருளே தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவொலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்து ஆடும் எந்தாயினிதான் இறங்காயே.
பொன்னம்பலத்து ஆடும் அமுதே என்று உன்னருள் நோக்கி கொக்கு இரவு பகல் ஏசற்று இருந்தே ஏசற்றேன் அடியார் காட்சி கொடுத்து உன்னடி என்பார் நீ போல பேசாதிருந்தார் ஏசாரோ சற்பார் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பொன்னம்பலத்து ஆடும் எந்தாயினிதான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனை.
தான் என்று ஏமாந்திருப்பேனே.
கோயில் மூத்த திருப்பதிகம் அரும் கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இளிமாடாவே.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்த வரையங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
வாழ்வே வா என்று அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கோ பொருளாயனை புகுந்து ஆண்ட பொன்னே நம்பல கூத்தா அருளார் மனத்தோடு பிரிந்து வருந்துவேனே வா என்று உன் திருவார் காட்டாயேல் செத்தேனால் சிறியாரோ.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாயன்னை புகுந்து ஆண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து வருந்து வேனை வா என்று உன் தெரு ஆர் கூட்டம் காட்டாயே செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் பொன்னம்பலத்து ஆடும் தலைவாய் என்பார் ஏனோ நம்பி இனிதான் நல்காயே நல்காது ஒழியான்
நல்காதொழிந்த நல்காதொழியான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்ந்தா வாய்க்குழற வணங்க மனத்தால் நினைந்துருகி வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளா என்னை உடையானே.
நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் வாய்க்குழற வணங்க மனத்தால் நினைந்துருகி மனத்தால் நினைந்துருகி உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே இருக்கும் உயிர்க்கிறங்கி அருளாயனை உடையானே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எப்படி சொல்கிறார் பாருங்க. என்ன நீங்கள் என்னான்னு பார்க்கலன்னா பார்க்குறவங்களாம் சிரிப்பாங்க, கழிப்பாங்க.
இருப்பாங்க.
இந்த அடியாருன்னு என்னை ஏற்றுக்கலைன்னா எல்லாரும் கை கொட்டி சிரிப்பாங்க, வாயால் என்னென்னவோ பேசுவாங்க அப்படின்னுட்டு அப்படியே மனம் உருகி பாடுறாரு. இந்த பாட்டெல்லாம் நான் பாடும்போது நல்லா அழுதுடுவேன், என்னால் பாடவே முடியாது, சமாளித்து பாடிட்டேன். இதெல்லாம் கேளுங்க, கேட்டாலே நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் போகும்.
எல்லாம்
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதெல்லாம் இதான்.
மனதைரியம் வரும்.
மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தெல்லாம் நம்ம கேட்டால் வைராக்கிய நெஞ்சு நால்வரதும் அந்த நெஞ்சில் மன தைரியம் வரும். எதையும் நமக்கு சமாளிக்கக்கூடிய சக்தியும் இறைவன் நம்மளுக்கு கொடுப்பாரு.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு இன்புறுங்கள்.